வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி பேசும்போதே வந்து பாருங்க, நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அம்மா, சனி பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா பெரும்பாலான ஜோதிடர்கள் மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்து மணிக்கு மேல சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு கும்பத்துல இருந்து மீனத்துக்கு அப்படின்னு சொல்றீங்களே, எதுமா உண்மை அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருக்கு. குழம்பவே வேண்டாங்க, தெளிவா ஒண்ணு புரிச்சுக்கோங்க. ரெண்டு விதமான பஞ்சாங்கம் இருக்குங்க. ஒண்ணு வாக்கிய பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா நவகிரக ஸ்தலங்கள்லயும் அவங்க வந்து ஃபாலோ பண்றது. வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சனி பெயர்ச்சி. ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் நீங்க காத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆனா திருக்கணித பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி. இந்த திருக்கணிதம் அப்படின்றது வந்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல இருந்தே பிப்டி பிளஸ்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா திருக்கணிதம் தான் ஃபாலோ பண்றாங்க. இந்த திருக்கணிதம் அப்படின்றது வானத்துல இருந்து குதிச்சது கிடையாதுங்க. வாக்கிய பஞ்சாங்கத்தை ஒரு ரிவைஸ்டு எடிஷன், ஒரு மேக்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்ட் மேத்தமெட்டிக்ஸ்ன்ற மாதிரி வருது பாத்தீங்களா, அதே மாதிரிதான் ஜோதிடத்துல கொஞ்சம் அட்வான்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த திருக்கணிதம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. ஆக பெருசா நீங்க குழம்பிக்கவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். இப்ப மகரம், ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடகம் எல்லாம் ரொம்ப பயப்படுறாங்க, இன்னும் ஒரு வருஷம் நாங்க இந்த கொடுமையை அனுபவிக்கணுமா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுங்க, கவலைப்படாதீங்க. நீங்க வந்து பாருங்க, திருக்கணிதத்தையே நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சோ திருக்கணித பிரகாரம் இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, சரிங்களா? கவலைப்பட வேண்டாம். ஆக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, அம்மா உங்களை நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடம் பார்க்க கான்டாக்ட் பண்ணணும், ஏன்னா எங்க வாழ்க்கையில சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம் அப்படின்னு. ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். ஆக ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போறாரு பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா, நிறைய பேருக்கு சனியாவது நிறைய நல்லது செய்வாராங்க, குரு பெருசா ஃபேவரா இல்ல, அஷ்டமத்து குருன்னு சொல்றாங்க, அப்ப எப்படிங்க சனி நல்லது செய்வாரா அப்படின்ற ஒரு குவரி இருந்துட்டு இருக்கு, ஒரு குழப்பம் இருந்துட்டு இருக்கு. கவலைப்படாதீங்க. சனி பகவான் அஞ்சாம் பாவம், அதாவது பஞ்சம சனியா வராரு. பஞ்சம சனியா வரக்கூடியவர் விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களோட பஞ்சங்களை போக்கக்கூடியவரா வராரு அப்படின்னு சொல்லலாம். ஆக அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சனி பகவான் வர்றதுனால விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து பாருங்க, பூர்வ ஜென்மாக்கள்ல என்னென்னலாம் அவங்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா நற்பலன்கள் செஞ்சிருந்தாங்களோ, நல்ல கர்மாக்கள் செஞ்சிருந்தாங்களோ அதுக்கான பிரதிபலனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ரெண்டரை வருஷ காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த மனக்குழப்பம், மன சஞ்சலம் இது எல்லாமே வந்து மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்கெல்லாம் வந்து பாருங்க நூத்துக்கு நூறு பர்சன்ட் அப்படியே சொல் பேச்சு கேட்டுருவாங்களா அப்படின்னா இல்லைங்க, அப்படி அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பிள்ளைங்களால ரொம்ப பிரச்சனைங்க, இப்ப அந்த பிரச்சனைலாம் இல்ல, ஏதோ அவன் பாட்டுன்னு அவன் வேலையை செய்யறான், நான் பாட்டுன்னு என் வேலையை செய்யறேன், என்ன பெருசா தொல் தொல்லை பண்ணலைங்க, என்ன பெருசா தொந்தரவு பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வருங்க. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பஞ்சம சனியா இருந்து ரெண்டாம் பாவத்தை பாக்குறாரு. தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பாக்குறதுனால உங்களுக்கு நிறைய வசதிகளையும் வாய்ப்புகளையும் சொல்வாக்கையும் செல்வாக்கையும் ஆஹ் நல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தன பிராப்தியும் சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதுக்கும் மேல குடும்பத்துல இருந்து வந்த மனக்குழப்பங்கள், மனப்பிரச்சனைகள், மனசஞ்சலங்கள் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் பொதுவாவே விருச்சிகம் கொஞ்சம் ஆஹ் கோவம் வர்றது, அடமண்டா பேசுறது, டென்ஷன் வருது, அதெல்லாம் குறைச்சு குறைச்சுக்கோங்க. மைண்டை கொஞ்சம் ஸ்டேபிளா நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்குங்க நீங்க ரொம்ப நல்ல பர்சனாலிட்டிஸ். அதாவது எப்படின்னா மத்தவங்களை ஏமாத்த தெரியாது, மத்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்க காசை பிடுங்க தெரியாது, மத்தவங்க சொத்தை அபகரிக்க தெரியாது, நம்ம தான் ஏமாந்து நிப்போம் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிகத்தினோட வாழ்க்கையில வந்து பாருங்க ஏமாற்றங்களும் கண்ணீரும் கம்பளையும் சகஜம்தான். ஆனா அதெல்லாம் வாண்டட் அப்படின்னு தான் சொல்லணும். அதெல்லாம் இருந்தா மட்டும்தான் விருச்சிகம் ரொம்ப பெரிய லெவல்ல ஷைன் ஆவாங்க. எந்த ஒரு ஏமாற்றம் உங்க மனசை போயிட்டு நங்கூரம் அடிக்கிற மாதிரி டக்குன்னு அடிக்குதோ அப்பதான் உங்க வந்து நான் வாழ்க்கையில இவங்க முன்னாடி பெரிய ஆள் ஆகி காமிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி பெரிய ஆளும் ஆகி காமிப்பாங்க. ஃபீனிக்ஸ் பறவைகள் விருச்சிக ராசி அன்பர்கள். ஆஹ் இந்த ஃபீனிக்ஸ் பறவை சொல்லுவாங்க பாத்தீங்களா? அதாவது சூரியனை பார்த்து ஆசைப்பட்டு சூரியன் கிட்ட போயிட்டு வெப்பம் தாங்காம எரிஞ்சு அந்த புகையில இருந்து, அதாவது அந்த சாம்பல்ல இருந்து திருப்பி வந்து பாத்தீங்கன்னா உயிர் தெழுமா, அந்த மாதிரி பறவைகள் தான் வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகம். சோ உங்களுக்கு வந்து கஷ்டம், துக்கம், துயரம் இதெல்லாம் லைஃப்ல எவ்வளவு வருது அப்படின்னாலும் அது எதிர்நீச்சல் போட்டு ஒரு பீக்ல போவீங்க. அதனால விருச்சிகத்துக்கு இதெல்லாம் வாண்டட் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இப்ப சனி நிறைய சூப்பர் டூப்பரான நல்ல விஷயங்கள் செய்ய போறார். குரு கொஞ்சம் அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் கொடுப்பாரு, அதுவும் வாண்டட் அப்படின்னு தான் சொல்லணும். ஆக சனி பகவான் வந்து பாருங்க ரெண்டாம் பாவத்துல இருக்கிறதுனால இது எல்லாத்தையும் குடும்பத்துல நிம்மதி சந்தோஷத்தெல்லாம் அவர் கொண்டு வந்துருவார், கவலையப்பட வேண்டாம். ஏழாம் பாவத்துல இருக்கிறதுனால ஏழாம் பாவத்துல அவரோட பார்வையை பாக்குறாரு. ஃபர்ஸ்ட் ரெண்டுல பாக்குறாரு, அஞ்சா அஞ்சாவது பாவத்துல இருந்து அதுக்கப்புறம் வந்து பாருங்க ஏழாம் பாவத்தை பாக்குறாரு. ஏழாம் பாவம் கலத்திர ஸ்தானத்தை பாக்குறதுனால விருச்சிகம் நீங்க வந்து ஜென்னா இருக்கீங்கன்னா உங்களுக்கும் உங்க ஒய்ஃப்க்கும், நீங்க லேடியா இருக்கீங்கன்னா உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்ட்க்கும் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் மனசஞ்சலங்கள் மாறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் பிசினஸ் செய்றீங்க அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இருந்து வந்த குழை குழப்பங்களும் ஒரு விதமான ஒரு அப்படியே ஒரு இதுவா வியர்டா போயிட்டு இருந்துச்சு உங்களுக்கும் உங்க பார்ட்னர்ஸ்க்கும் ஒரு ரிலேஷன்ஷிப், அது நார்மல்சி வந்துரும் அப்படின்றது அர்த்தம், கவலைப்படாதீங்க. அதே மாதிரி பாருங்க பஞ்சம சனியா இருந்து ஒரு பதினோராம் பாவம் லாபஸ்தானத்தை பாக்குறாரு. லாபஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற ஒரு வார்த்தை உண்டு. சனி உங்களுக்கு லாபம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு, யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்றத நல்ல தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஆனா இது எல்லாமே வந்து பாருங்க விருச்சிகம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. விருச்சிகத்துக்கு எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது உறுதிங்க, கவலைப்பட வேண்டாம். இப்ப இந்த எட்டுல ஆஹ் குரு அப்படின்றது அது நிறைய பேருக்கு ஒரு மனசுல குழப்பமா இருக்கு, அதை பத்தி ஒண்ணு சொல்றேன் உங்களுக்கு. அஷ்டமத்து குரு பெருசா கவலைப்படாதீங்க. அஷ்டமத்து குருன்றது எப்படி இருக்கும் இந்த வருஷம் ஃபுல்லா அப்படின்னா, ஒரு நாலு மாசம் நல்லா இருக்கும், ரெண்டு மாசம் ஆவரேஜா இருக்கும், ரெண்டு மாசம் ரொம்ப மட்டமா போகும். அந்த ரொம்ப மட்டமா போகுது, அதை நீங்க மாத பலன்கள் பாத்துக்கோங்க. இந்த மாசம் ரொம்ப மட்டமா இருக்குங்க, எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லும் போது செய்யாதீங்க, சிம்பிள். நல்லா இருக்குன்னும் போது செஞ்சுக்கோங்க. ஏன்னா சனி சூப்பரா இருக்காரு இல்லைங்களா, அதுக்கு மேல கேது பத்தாம் பாவம் அவரும் சூப்பரா இருக்காரு, நம்ம பெருசா கவலைப்பட வேண்டாம். பட் பியாண்ட் that விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ரெண்டரை வருஷமும் ரெண்டரை வருஷம்ன்றதை விட இந்த ஒரு வருஷம் நீங்க என்ன பண்ணுங்க, சிவன் கோயில் போங்க. முடியும் அப்படின் போது எந்த நாலு கிழமை நட்சத்திரம் எல்லாம் கணக்கே இல்லைங்க. எப்ப முடியுதோ வாரத்துல ஒரு நாளான ஈசன் கோயிலுக்கு போயிட்டு ஈசன் கோயிலை சுத்தி வாங்க, இது மட்டுமே போதும். சுத்தி வரும்போது தட்சிணாமூர்த்தி இருப்பாரு, அவரை கும்பிட்டுட்டு வாங்க, குரு பகவானை பிரீத்தி பண்றதுக்கு அப்படின்னு சொல்லணும். வாழ்த்துக்கள்.